ஹாய் வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. லைஃப்பில் நம்மக்கிட்ட யாரோ ஒருத்தர் ஏதாச்சும் செஞ்சுட்டு இருப்பாங்க, அதை நம்ம கவனிச்சுட்டே இருக்கும்போது ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும்ல, அந்த மாதிரி எனக்கு ஜோகா பேஜ். இந்த பேஜில் டக்குன்னு ஏன் போஸ்ட் போட்டு பெரிய லெவலில் பண்ணாமல் பொறுமையாக போகிறாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஓகேவா? பட் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் வெற்றி, ஃபஸ்ட்டு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ், டோட்டல் டீம் ஒர்க்குமே பெரிய ஆர்டர்ஸ்லாம் வந்துட்டுருக்கு அப்படின்ட்டு ஷெரின் அவர்கள் சோகா பேஜில் போடும்போது அதை நான் பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, I am truly glad. அதாவது என்னென்னா அப்படியே ஸ்பேஷ்லெஸ்ஸாக இருக்கேன். இந்தியாவில் மட்டும் இல்லை ஆர்டரு, மலேசியா, சிங்கப்பூர்னு நிறைய கண்ட்ரீஸில் ஆர்டர்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் அன்பால் உங்களால் மட்டுமே இதெல்லாம் சாத்தியமாயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. நிறைய ஆர்டர்ஸும் வந்துட்டுருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அப்படின்ட்டு. இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய சுவாமி அவர்களுக்கு நிறைய கிஃப்ட்டு பண்ணுறதுக்காக, அதாவது ஆர்டர்ஸ் அவருக்கும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணித்தாங்க அப்படின்னு எக்ஸ்ட்ரா ஆர்டர்ஸ்லாம், ஓகேவா, அந்த மாதிரியும் சிலர் பேசியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் லிமிட்டட் எடிஷன் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு வேர்ல்ட் லெவலில் நம்மளுடைய சுவாமியோட, அதாவது என்ன சொல்கிறதுனா இன்டர்நேஷ்னல் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஓகேவா, அந்த மாதிரியான ஃபஸ்ட்டு அவர் செஞ்சிட்ருக்காரு அந்த ப்ராஜெக்ட், அது அந்த பேரில் போயிட்டுருக்கு. பட் இதுதானே அதனோட சக்ஸஸ். ஸோ இதுதான் சுவாமியோட முதல் வெற்றி, ஜோகா பேஜோட முதல் வெற்றி. நம்ம ஷெரின் அவங்களுடைய டீம், பிரவீனா அண்டு நம்மளுடைய சுரேன், இவங்க எல்லாருமே சேர்ந்து பண்ண ஒரு அழகான ஒர்க்கு. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஸ்லோ அண்ட் ஸ்டடி அப்படின்ட்டு. ஏன்னா இந்த பேஜ் நான் பார்க்கும்போது ஒரு 20 பேஜ், 20 30 ஃபோட்டோ போட்டுட்டு டக்குன்னு டெவலப் பண்ணணும்ல அப்படின்னு தானே நான்லாம் அப்படி தான் நினைப்பேன். ஆனால் அவங்க பொறுமையாக டைம் எடுத்து அவங்க எவ்வளோ ஃபோட்டோ ஒரு நாள் காமிச்சிருந்தாங்க. அவங்க லேப்டாப்பில் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க, நிறையா ஃபோட்டோஸ் இருந்துச்சு. இது வந்து இப்போ கூட ரீசெண்டாக சொன்னாங்கன்னா ரீல்ஸு, அதாவது பிஹைண்டில் நடந்த பிடிஎஸ்லாம் போட்டா அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் டக்கு டக்குன்னு போட்டு பண்ணலாம்ல அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கும்போது பொறுமையாக டெவலப் பண்ணுறாங்க. பாருங்கள் எப்படி ஆர்டர்ஸ் வருது அப்படின்னு அவங்க சொல்லும்போது சந்தோஷமாக இருக்குது. எப்பயுமே நிதானம் வேணும் வாழ்க்கையில், ஒரு தொழிலில் ரொம்ப நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை அழகாக செஞ்சுருக்காங்க. இன்னுமே நம்மளை வியக்க வைக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்க சைட்லேருந்து நமக்கு வரும். அது எனக்கு தெரிஞ்சு ஒரு அழகான இன்ஃபர்மேஷனாக உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்ட்டு. அப்புறம் ப்ரமோ பற்றி பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி அதை நம்ம பேசிட்டோம் காலையில் எபிசோட்லேயே. ரொம்ப லேட்டாக போட்டிருக்காங்க. பட் அது 7 o'clock ஒரு ப்ரமோஷனாக போயிட்டுருக்கு. டிவியில் பார்க்கும்போது சரி நம்ம பார்த்துட்டோம், அதனால் என்னப்பா இதெல்லாம் பார்த்துட்டோம்ல ரிப்பீட்டுனாலும் புதுசாக பார்க்குறவங்களும் வியந்து தான் பார்த்துட்ருக்காங்க. அது ஹானஸ்ட்டாக நான் சொல்கிறேன், ஓகேவா? நம்ம பார்த்த விஷயத்தவே திரும்பி பேசணும் அப்படிங்கிறனால நான் ப்ரொமோ பற்றி பேசல. ஆனால் 5 நிமிஷத்துலேயே பார்த்துட்டேன் இன்றைக்கின்னு பார்த்து ப்ரொமோவை. இருந்தாலும் வெறுப்பேற்றுறாங்க மயிலாடு அப்படிங்கிற ஒரு மைண்ட் வைஸ் இருந்தது. ஸோ ஓகே, விஷயத்துக்கு வரலாம். நம்மளுடைய ஷெரின் டோட்டல் டீமுக்கும் நம்ம சுவாமிக்கும் ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். இது அவங்களுடைய முதல் வெற்றி இந்த ப்ராஜெக்டில். ஏன்னா இந்த ஆர்டர்ஸ் வந்து நிறையா குவியுது அவங்களுக்கு அப்படிங்கும்போது ஹாப்பி தான். கண்டிப்பாக ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், சிங்கப்பூர், மலேசியாலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஹியூஜ் ஃபேன்ஸ் இருக்காங்க. நான் எப்போவுமே மென்ஷன் பண்ணுவேன், அதர் கண்ட்ரீஸில் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கன்ட்டு.
இந்த மாதிரி ஈவெண்ட்டெல்லாம் இப்போ கலர்ஸில் போனாங்களே, அது மாதிரி ஈவெண்ட் மூலமாகவே உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், எனக்கும் தெரியும் யூடியூப்பில் எங்கெங்கெல்லாம் வீடியோஸ் பார்க்குறாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருக்கிற கண்ட்ரீஸ் இதுதான். அஃப்கோர்ஸ் யூஎஸ்ஏ அது மாதிரி, லண்டன் அது மாதிரி. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள். ஸோ இதனுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு வாழ்த்துக்கள். ஸ்டேடியம்.